10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளிவந்திருக்கின்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகளின் ஒட்டுமொத்தமாக சதவீதம் 80. திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவ மாணவிகளின் உடைய தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகியிருக்கின்றது. இதில் திருவண்ணாமலை மாவட்டம் ஒட்டுமொத்த அளவில் மாநிலத்தில் 36வது இடத்தை பெற்று 86.1% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். தேர்வு எழுதிய மாணவர்களில் 15,917 மாணவர்களில் 12,936 நபர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். தேர்ச்சி சதவீதம் 81.27 ஆகும். மாணவிகளில் 15,017 நபர்கள் தேர்வு எழுதியவர்களில் 13,698 நபர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தேர்ச்சி சதவீதம் 91.22 ஆகும். ஒட்டுமொத்தமாக 30,934 மாணவ மாணவியரில் தேர்ச்சி பெற்றோர் 26,634 நபர்களாகும். ஒட்டுமொத்த தேர்ச்சி சதவீதம் 86.1 ஆகும். அரசு பள்ளிகளை பொறுத்தவரையில் மாநில அளவில் 31வது இடத்தை திருவண்ணாமலை மாவட்டம் பெற்றிருக்கின்றது. தேர்ச்சி சதவீதம் 83.79 ஆகும். ஒட்டுமொத்தமாக 502 பள்ளிகளில் 92 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. அதில் அரசு பள்ளிகள் 31, உதவி பெறும் பள்ளி 1, பகுதி உதவி பெறும் பள்ளிகள் 6 மற்றும் சுய உதவி சுயநிதி கல்லூரிகள் 54 ஆகும்.